ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட் வந்ததுங்க.
சரிங்க.
ரெண்டு பல்லு தலைச்சங்கடேரி.
ஓகேங்க.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு.
சரிங்கண்ணா. ஆ.
மாட்டுக்கார் பாஞ்சு பதினாறு சொன்னார், அவ்வளோலாம் வேண்டாம்.
சரிங்க.
பன்னெண்டு லிட்டர் இல்லாமல் வருங்க.
ஆ.
கண்ணு கெடேரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
கஸ்டமரை வந்து பாதுகாத்து ரெண்டு மணிலேருந்து எங்களோட நாங்கள் விருப்பப்படுற மாட்டை வந்து அலைஞ்சு வாங்கி கொடுக்கறதுல எங்களுக்கு சந்தோஷம் தான் வருது, திருப்திகரமாக இருக்குது.
ம். ம். சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் கான்டாக்ட் பண்ணதுக்கு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு.
கான்ட்ராக்ட் வந்தவங்களை பாதுகாத்து பத்திரமா அனுப்புகிற முறை வண்டி பிடிச்சி அனுப்புகிற வழி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. நாங்கள் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்தவங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு
கண்டிப்பாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
பண்ணி.
ஆனால் இன்னைக்கு வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க,
மாடுகள்லாம் எப்படி அமைஞ்சுது, கஸ்டமர்ஸ்லாம் எப்படி?
மாடு எடுத்துருக்கணும் அண்ணா, எல்லாமே எடுத்துருக்கணும்.
சரிங்க. எல்லாமே திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க? கூடவா குறைவா எப்படிங்க?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் மீடியமாக இருந்ததுங்கண்ணா, கூடவும் இல்லை குறைவும் இல்லை, ஆவரேஜாக இருந்தது.
சரிங்க. ஏன்னா மாடுகள் வரத்துமே இன்னைக்கு அதிகமாக வந்திருக்கு.
அதிகமாக இருக்குன்னா மாடு எடுத்திருக்கு.
நல்லா எடுத்துக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா?
ஆனால் இன்னைக்கு ஹெச்எஃப் எடுத்திருக்கோம், ஜெர்சி எடுத்திருக்கோம். ஒன்பது மாடு ஒரே கஸ்டமர் எடுத்திருந்தாங்க.
சரிங்க. சரிங்க. ஆ.
இது ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
சரிங்க.
இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா பட்ஜெட் வந்துச்சு. கறவை ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் வரும்.
ஓகேங்க.
ஆமாங்க, அறுபதாயிரம் பட்ஜெட்டு.
இது வந்து அறுபதாயிரம் பட்ஜெட்டு.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர்.
ஓகேங்க. பதினஞ்சு லிட்டர். ஓகே.
ஆமாங்க, ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டு ரூபா பட்ஜெட் வந்துச்சு. நாலு பல்லு, கண்ணு கெடாரி கண்ணு.
சரிங்கண்ணா. ம்.
கண்ணை பார்த்தீங்கன்னா இதோட கண்ணு இங்க. ஆமா, இது அவருக்கு தான் எடுத்திருக்கேன்.
ஒரே ஆள் ஒம்பது மாடு மொத்தமாக எடுத்துக்கிறாங்க.
ஒரே மாடு ஒன்பது மாடு.
எந்த ஊருக்குண்ணா போகுது?
ஆனால் இது வந்து அரியலூர் போகுது.
சரிங்க. இதுங்க நெக்ஸ்ட்டு.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கண்ணு மாடுங்கன்னா ரெண்டே பல்லு, ரெண்டு பல்லு கெடாரி கண்ணுங்க.
சரிங்க. ஆ. சரிங்க.
இது பட்ஜெட் ஒரு எண்பது ரூபா பட்ஜெட் வந்தது.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, இது தலைச்சங்கடாரினா இது ஒரு எண்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வந்தது.
ம். சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நாலு மாடு ஒட்டி எடுத்திருந்தோம்.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு மாடு ஒட்டி எடுத்திருந்தோம்.
ம்.
நாலு மாடு சேர்ந்து ஆவரேஜாக ஒரு எண்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வந்ததுண்ணா.
இதில் நல்லா டாப் குவாலிட்டியாக இருக்குங்க.
நல்லா டாப் குவாலிட்டி எல்லாமே கலந்து எடுத்திருக்குண்ணா அவருக்கு.
சரிங்க. ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கும் போல இது.
ஹெவி சைஸ் மாடுங்கண்ணா அது.
சரிங்க.
இது தலைச்சங்கடாரி நாலே பல்லு.
இது என்ன ஸ்பெஷலுங்க எப்படி?
நம்ம எப்பயுமே ஸ்பெஷல் பிரீட் ஒன்று எடுப்போம்.
சரிங்க.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி.
கண்டிப்பாங்க. ம். ம்.
எவ்வளோ குவாலிட்டியில் இருக்கு பாருங்க. ஷார்ட்ஸ் போடும்போது நம்ம மாடு தனியாக பிடிச்சி காமிச்சிடலாம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாடு கர்நாடகா கஸ்டமருக்கு எடுத்ததுக்குண்ணா.
சரிங்க.
ஒன்று ரெண்டு மூணு மாடு கர்நாடகா எடுத்தது. இது தலைச்சங்கடாரி தான். மடி செட்டு பாருங்க.
ஓ சூப்பர். நல்ல ஒரு ஹெவியாக சைஸான இருக்குனுங்க.
ஹெவி சைஸ். நம்ம எடுக்கிற பிராண்ட் இப்படி தான் இருக்கும்.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு தான் எடுப்போம்.
ஈரோடு சந்தையிலே வந்து இன்னைக்கு ஒரு டாப் குவாலிட்டியாக அமைச்சிருக்கிறோம்.
நம்ம எடுத்து கொடுக்கறது அப்படிதானே இருக்கும்.
சரிங்க.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லு. கண்ணு இப்போதான் போட்டிருக்குன்னா தலைச்சங்கடேரி.
சரிங்க. ஓகே.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள வரும்.
ஆ. தலைச்சை தாங்க.
தலை சீத்து இது ஹைட் வெயிட்.
ஆ.
ஆனால் இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா பட்ஜெட் வந்தது.
ஓ ஓகே சூப்பர்.
எண்பது ரூபா பட்ஜெட்.
சரிங்க. நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் இது ரெண்டு கர்நாடகா கஸ்டமருக்கு எடுத்திருக்குண்ணா.
சரிங்க. ஆ.
இது ரெண்டும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்து கொடுத்துருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று அறுபதுக்கு எடுத்ததுண்ணா, எண்பது எண்பது பட்ஜெட்ல.
ம். சரிங்க. ஓகே.
இது வந்து மூணு கஸ்டமர் ஒரு பார்ட்டிக்கு எடுத்ததுண்ணா.
சரிங்க.
அப்புறம் இன்னொரு கஸ்டமருக்கு ரெண்டு எடுத்துருக்குண்ணா.
ஓகேங்க.
ம்
இது இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் சந்தை நிலவரம்லாம் எப்படி, கூடவா குறைவா இல்லை எப்படி அமைஞ்சதுங்க?
ஆனால் மீடியமாக இருந்தது. அடுத்து செவலையில் பார்த்தலாம்.
சரிங்க. ஓகேங்க.
என்ன நம்ம ஹெச்எஃப்ல பார்த்துருந்தோம்னா அடுத்து இந்த லைனும் நம்மளுதான்.
சரிங்க.
இது எல்லாம் செவலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு மாடு பக்கம் எடுத்திருந்தோம்.
சரிங்க. ஓகேங்க. ஆ.
கஸ்டமர்கிட்ட பேசிருந்தேன், ஒரு ஒரு கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கேன்.
சரிங்க. எல்லாமே ஃபுல்லாகவே செவலா நமக்குள்ளது தான்.
ஆமா, செவலை தாங்கண்ணா.
சரிங்க.
அவங்கவுங்க கஸ்டமர் நிற்கிறாங்க மாட்டுக்கிட்ட, கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கேன்.
சரிங்க. ஆ ஓகேங்க.
ஆ வணக்கண்ணே.
ஆனால் எத்தனை மாடு வாங்கியிருக்கோம், எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க?
நாங்கள் இன்னைக்கு ரெண்டு தானே வாங்கணும்னு நினச்சோம், ரெண்டு வாங்கிட்டோம்.
சரிங்க. ரெண்டும் வாங்கியாச்சு. ரெண்டுமே செவலையில் வாங்கியிருக்கீங்களா எப்படிங்க?
ரெண்டுமே செவலண்ணே.
சரிங்க. என்னெல்லாம் வா எதுல வாங்கியிருக்கீங்க?
இந்த இந்த மொட்டை டைப்பில் ஒன்று வாங்கிருக்கோண்ணே.
ஓகே. ஆ, இந்த கொம்பு டைப் ஒன்று வாங்கியிருக்கீங்க.
இந்த கொம்பு வச்சு ஒன்று. ஆ,
ஒவ்வொன்றும் ஆவரேஜா என்ன பட்ஜெட் வந்துச்சு? நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் நினச்ச பட்ஜெட்ண்ணே ஒன்று முப்பது நினச்சி வந்தோம், அந்த பட்ஜெட்டுக்கே வாங்கிட்டோம்.
சரிங்க. ஆ, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் வந்து மதுரைண்ணே, மதுரை சிவகங்கை.
மதுரை. ஆ, அங்கேயே மணப்பாறை சந்தைலாம் இருக்கு. அங்கெல்லாம் அந்த மாடு மாடு வாங்கலாம். நீங்க ஏன் அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க வந்தீங்க?
இல்லை, அண்ணனை அண்ணனை ஒரு ஆறு மாசமா வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
சரிங்க.
பார்த்து வீடியோவில் பிடிச்சி போச்சு.
ஆ
சரி, எடுத்து அண்ணன்ட்ட தான் எடுக்கணும்னு சொல்லி வந்தோம்.
ஆ, ஒரே திருப்திகரமா எடுத்தாச்சு.
ஆ, திருப்தியாக இருந்தோம்.
ஆ, என்ன காரணம் இந்த செவலை எடுக்கிறதுக்கு காரணம்?
நம்ம வெயிலுக்குண்ணே ஹெச்எஃப் தான் ஆசை, ஆனால் வெயிலுக்காண்டியே செவலை எடுக்கணும்.
ஓகே, வெயில ம் வெயில் அடாப்டேஷன் வந்து நல்லா ஆகும்.
ம், நல்லா இருக்கும்.
அதாவது இந்த வெயிலுக்காக மாடுகள் வந்து நீங்க எடுக்கையில வெயில் பராமரிப்பு என்னென்ன பராமரிப்புலாம் பண்ணணும்? நம்ம மாடு வாங்கையில என்னென்ன பராமரிப்புலாம் பண்ணா மாடுகளுக்கு நல்லா இருக்கும்?
இந்த வெயில் காலம் ஆறு மாதம் மேக்ஸிமம் நாங்கள் நிழல்லே கட்டிடுவோம்.
சரிங்க.
நிழல் நிழல் மேக்ஸிமம் மேய விட மாட்டோம்.
ம்
வீட்டுக்கிட்டே வச்சு கொட்டாய் போட்டு கட்டிக்கிறதா.
சரிங்க.
தீவனம் கொடுத்து வீட்டிலே நிப்பாட்டுற மாதிரி தான்.
ம் வெயில் நேரம் வந்து மாடை வந்து தீவன பராமரிப்பு பண்ணை முறையில பராமரிப்பு மாதிரி.
தண்ணி ஆமாம், பண் பண்ண முறையில் வராது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன பட்ஜெட்ல நீங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு அறுபது அறுபது நூற்றி இருபது இல்லை அறுபத்தி அறுபத்தஞ்சு ஒன்று முப்பதுக்கு வாங்கலான்னு வந்தோம்.
சரிங்க.
ஒன்று எழுபது ஒன்று ஐம்பத்தேழுக்கு முடிச்சு கொடுத்தாரு.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
திருப்பி வந்து ஆ ஆமாண்ணே, நான் ஒரு ஆறு மாசமா ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நம்ம அங்கிருந்து வந்ததுக்கு ஒரு பயன் கிடைச்சிருக்கு. நீங்க அண்ணனை எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணீங்க? நீங்க ஆறு மாசமா ஃபாலோ பண்ணீங்க. நீங்க செல்லுல பாக்குறதுக்கும் நேர்ல வந்து பாக்குறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுதுங்க?
டிஃப்ரெண்ட் இல்லைண்ணே, நல்லா பேசுகிறாப்புலண்ணே, நல்லா பேசி வாங்கி கொடுக்குறாப்புல.
ஆ, நல்லா பேசி வாங்கி கொடுக்குறாப்புல. ஆ, சரிங்க சரி.
அதே வீடியோவில் பார்த்த மணிக்கு தான் இருக்கு.
ஆ,
ஆனால் நேரில் பார்க்கும்போது மாடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கு, தெளிவாக திருப்திகரமா.
ஓ, திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சூப்பர். வணக்கங்க.
வணக்கம்.
ஆனா எத்தனை மாடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மூணு வாங்கலாம் நினச்சி வந்தோம், ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு வாங்கியாச்சு. நமக்கு எந்த ஊருங்க?
நம்ம மதுரை பக்கத்தில் செங்குளம்ண்ணே.
மதுரை பக்கத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. எவ்வளவு நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணி மதுரையில இருந்து ஈரோடு தேடி வந்துருக்கீங்க? எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
இல்லை, ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்தேன். அப்புறம் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்துட்டோம். ம், நைட் வந்து.
ஓகேங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு நேற்று நைட்டு கிளம்பி நீ காலையில வந்துட்டீங்க.
ஆமாம், காலைல வந்துட்டோம்.
எப்படி இருந்துச்சு? அதாவது நம்ம செல்லுல பாக்குறதுக்கும் நேர்ல வந்து பார்த்து மாடுகள் வாங்குறதுக்கும் எப்படி இருந்துச்சு?
இல்லை, மாடு நம்ம மற்ற சந்தையில காட்டிலும் இங்கே கொஞ்சம் வரத்து அதிகமாக இருக்குது.
சந்தை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சு? ம் ஓகே,
செலக்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு மாடு நிறைய இருக்குது.
சரிங்க.
அதனால் அண்ணன் டைம் பேசி கொஞ்சம் நல்ல மாடாக ரெண்டு மாடு எடுத்துருக்கோம்.
என்ன பர்பஸுக்காக மாடுகள் வாங்குறீங்க?
நம்ம பால் பண்ண வச்சுருக்கோம்ண்ணே. நம்மள்ட்ட ஒரு பன்னெண்டு மாடு நிற்கிது ஏற்கனவே.
ஓகே. ம்
அதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஈல்டு, பால் ஈல்டு அதிகப்படுத்தலான்றக்காக நம்ம ஹெச்எஃப் பிரீடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. எத்தனை வளர்க்குறீங்க? இப்போ எத்தனை அதிகப்படுத்தலாம்னு நினைச்சு?
இப்போ பன்னெண்டு இருக்குண்ணே. அடுத்து கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசை, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் அப்படின்றக்கா இன்றைக்கி ஒரு ரெண்டு மாடு எடுத்துருக்கோம்.
ஓகே. எல்லாமே ஃபார்ம் டைப்பா இல்லை எப்படிங்க?
ஃபார்ம் டைப் தான் எல்லாமே.
ம் ஃபார்ம் டைப்.
ஆமாம், வெயிலுக்கும் அடாப்ட் ஆகணும், ஃபார்முக்கும் நம்மளுக்கு செட் ஆகணும், ஃபார்முக்கும் செட் ஆகணும்.
வெயில் மழைக்கு அடாப்ட் ஆகணும், ஃபார்முக்கும் செட் ஆகுற மாதிரி.
கொஞ்சம் ரொம்ப ஹெச்எஃப் மாடு கொஞ்சம் பியூரிட்டி இருக்கிறத செட்டுக்குள்ளேயே போட்டுருவோம்.
ஓ,
கொஞ்சம் கிராஸ் டைப்பாக கொஞ்சம் வெளியில் மேய்ச்சலுக்கு.
கொஞ்சம் மேய்ச்சல் விட்டுக்கலாம். சரி சரி. திருப்திகரமா அமைஞ்சிருச்சாங்க.
ஆ, பரவாயில்ல, நல்லா
இன்னைக்கு நிலவரம் எப்படிங்க? சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு எப்படி?
சந்தை நிலவரம் கொஞ்சம் ப்ரைஸ் ரீசனபுளாக இருந்துச்சு.
சரிங்க. ஆ,
கொஞ்சம் அதான் மாடு வரத்து அதிகம்ன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் ரீசனபுளாக இருந்துச்சு.
சரிங்க சரிங்க
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மழை டைம் அந்த புல் அதிகமாக இருக்க டைமில் வந்தோம்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
இப்போ கொஞ்சம் ரேட்டு வந்துட்டு ரீசனபுளாக இருந்துச்சு. ம்,
வந்து அண்ணன்கிட்ட வந்து பார்த்து வாங்கினதுல திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
ஓரளவு திருப்திகரமாக இருந்துச்சு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
சரிங்க.
மாடு வாங்கியிருக்கீங்க.
ஒரு ஒரு மாடு தானே.
சரிங்க. என்ன செவல மாடா இறங்கிட்டீங்களா, என்ன காரணங்க?
வெயில் காலத்துனால.
சரிங்க. வெயில் மழைக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், பரமக்குடியில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், அதனால.
சரிங்க. ஆ எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி வாட்ச் பண்ணி வந்தீங்க?
ஒரு ரெண்டு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க. ஆ ம் ம் திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டேன், வர சொன்னாங்க, வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. ஆ பரவாயில்ல.
ஆனால் அதாவது இப்போ நம்ம மாடு வளர்க்கையில என்னென்ன பராமரிப்புலாம் பராமரிக்க வேண்டும்? செவல மாடா வேற எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
நம்ம கிளைமேட்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கா இல்லை பண்ண முறையில் வளர்க்குறதுக்கா எப்படிங்க?
இல்லை ரெண்டுமே ரெண்டுமே செய்வோம். மேய்ச்சலுக்கும் போவோம், வீட்லேயும் கட்டி புல் வளர்க்குறோம், புல் வளர்த்துக்கிறோம்.
சரிங்க. வீட்லயே வச்சு வளர்க்கலாம். சரிங்க. இது சென மாடா?
ஆ, சென மாடு
இன்னும் எவ்வளோ நாள்ல கண்ணு போடும்னு இருக்காங்க?
இருபது நாளில் போடுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. இது பல்லு எப்படிங்க?
பல்லு ரெண்டு.
உங்களுக்கு எப்படி தோணுது இந்த மாடு எப்படி இருக்கு, எப்படி திருப்திகரமா அமைஞ்சிருச்சு எப்படிங்க?
ஆ, ரெண்டு பல்லு ஓகே தான், ஓகே தான்.
ஓகே. நல்ல ரெண்டு பல்லு ஜெய்ஜாண்டிக் லுக்கா இருக்கு, பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ, ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஆ உறுதியா வச்சுக்கலாம்.
ம்,
என்ன பட்ஜெட் வந்துச்சுங்க இந்த மாடு? என்ன பட்ஜெட் வந்துச்சு?
இது எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சுனா ரேட்டுமே நல்ல நியாயமா அமைஞ்சதுக்கு.
ஆ, அப்படி தான் சொல்லி.
உங்களுக்கு திருப்தியானே?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. சரிங்க சரிங்க. பரமக்குடி.
பரமக்குடி.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரி, thank.
வணக்கங்க.
வணக்கம்ண்ணே, என் பேர் சீனிவாசன்.
ஆ சரிங்க சரிங்க.
திருச்சி மாவட்டத்துலேருந்து ஏர்போர்ட்லேருந்து வரேன். நம்ம கௌதம் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் ரெகுலராக.
ஓகே.
அவர் வீடியோ பார்த்து பிடிச்சிருந்து மாடு ரெண்டு மாடு எடுத்திருக்கோண்ணே.
மாடு வாங்கலாம்னு வந்திருக்கிறீங்க.
இன்னைக்கு
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கலாம் வந்தால் ரெண்டு வாங்கியிருக்கோண்ணே.
ரெண்டு தடவை திருப்திகரமா வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுண்ணே.
இதுவும் அந்த பக்கத்துல உள்ள ரெண்டுமே கொம்பு டைப்பா வாங்கிட்டீங்க.
இதுவும் இதுவுண்ணே. ஆ ஆமாண்ணே, ஆமாங்கண்ணே.
சரிங்க. என்ன பட்ஜெட்ல அமைஞ்சுதுங்க?
இது நமக்கு வந்து ஒன்று எழுபத்தஞ்சு வந்துச்சு. இது வந்து இது ஒன்று ஒன்று வந்து எண்பது வந்துச்சுண்ணே.
சரிங்க. இப்போ நம்ம என்ன பிளான்ல இருக்கிறீங்க? அதாவது ஃபார்ம் டைப்பா போகலாம்னு நினைக்கிறீங்களா இல்ல?
இல்லை, ஃபார்ம் தானே வச்சுருக்கோம் ஆல்ரெடி.
சரிங்க. எவ்வளோ மாடு வச்சிருக்கிறீங்க, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்றீங்க?
நம்ம திருச்சியில் வச்சுருக்கோம், நாலு வச்சுருக்கோங்கண்ணே.
சரிங்க. இப்போ அது போக
அது போக இதோட சேர்த்து நமக்கு ஆறு உருப்படிண்ணே.
இன்க்ரீஸ் பண்ணலாம்னு நினைச்சிருக்கிறீங்க. சரிங்க சரிங்க.
ஆமாங்கண்ணே.
ரெண்டுமே நல்ல ஒரு லுக்கா இருக்கு. இன்னும் எவ்வளவு நாள்ல கண்ணு போடும்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு பதினஞ்சு நாளில் போட்டுருன்னு இருக்காங்கண்ணே.
இது பதினஞ்சு நாள். அதுங்க
அது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆயிரும்.
இருபது இருபத்தஞ்சு நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ஓரளவு நார்மலாவே ரீசனபிளா அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
நீங்க வந்து அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னக்குட்டி மாடு வந்து வாங்குனீங்களா?
இல்லைண்ணே, வாங்கினது இல்லை.
சரிங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அண்ணன் டைம் ஈரோட்டில் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கியிருக்கீங்க.
இதான் மொதல் டைம் அண்ணன்ட்ட வந்தது, மொதல் டைம். ஆமாங்கண்ணே.
ஒரு ஹெச்எஃப்லேயே கொஞ்சம் கிராஸ் பிரீடா வாங்கியிருக்கீங்க, கொம்பு டைப்பா. இது உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சுதாங்க?
ஆ ஆமாங்கண்ணே. கண்டிப்பாக சந்தோஷமா இருக்கு, மனசு சந்தோஷமா இருக்கு.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றி.
வணக்கம். வண வணக்கங்க.
வணக்கங்க. அண்ணா, நம்ம எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கோங்க இன்னைக்கு?
ஒம்பது மாடு வாங்கியிருக்கேங்க.
சரிங்க. எப்படி அமைஞ்சுதுங்க? எப்படி மாடுகள்லாம் வாங்கியிருக்கோம், என்ன மாதிரிங்க?
மாடெலாம் நல்ல முறையில் அம அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
இன்றைக்கி சந்தையில் ஒம்பது மாடும் நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
ம் சரிங்க. நம்ம பேர் என்ன, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க.
சந்தைக்கு வந்தேன், நல்ல மாடாக வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே. எப்படி ஒன்பது மாடு வாங்கலாம் ஃபர்ஸ்டே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கிறீங்க? ஏற்கனவே மாட்டு பண்ண வச்சிருக்கிறீங்களா?
மாட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க?
அங்கே ஒரு பத்து மாடு இருக்குது.
ஓகே. பத்து மாடோட சேர்த்து இதுல ஒன்பது மாடு பத்தொன்பது மாடு ஆச்சு. இந்த பத்தொன்பது மாடை வந்து நல்லா பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலையாட்கள் வேணும், தீவன முறையெல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆமாம்,
அதையெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
செட் பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் எல்லாம் வெயில் மழைக்கு தாங்குற மாதிரி எடுத்துருக்கீங்களா இல்லை ஃபார்ம் டைப்பாக போயிருக்கீங்களா?
இல்லை இல்லை, வெயிலும் தாங்குவோம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் நாங்கள் வெளியே போகிற வேலை இல்லை, கொட்டாயில கழுவி கட்டுறது தான்.
சரிங்க, ஃபார்ம் டைப் தான்.
ஃபார்ம் டைப்.
இது என்ன முறையில பராமரிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்க? உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
நாங்கள் அதுக்கு முன்னாடி மாடு வச்சுருக்கோம். நாலு மாடு மூணு மாடு வச்சுருந்தோம்.
ம்.
அதனால் இப்போ எங்களுக்கு ஒரு ஆசை இது மாதிரி செஞ்சு பண்ணலாம்னு, அதனால தான் பண்ணுறோம்.
சரிங்க. இப்போ அண்ணன் எடுத்து கொடுத்தது உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சிருச்சா?
அவர் நல்ல முறையில் எங்களுக்கு வந்த கஸ்டமரை பார்த்து நல்லா செஞ்சு கொடுத்துருக்காரு.
சரிங்க சரிங்க. என்னென்னலாம் அண்ணன்கிட்ட பேசுனீங்க? என்ன ஒரு குவாலிட்டி கேட்டீங்க? இந்த மாதிரி வேணும், அந்த எப்படி என்னன்னு என்ன?
இப்போ ஒரு ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி கே பேசணும்.
சரிங்க.
அவர் வந்து இது மாதிரி அட்ரஸ் சொல்லி நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க, நான் நல்ல மாடை வாங்கி தரேன்னாரு.
ஓகே.
அதே மாதிரி ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணோம்.
ம்.
நேற்று சந்தைன்னாரு, வந்தோம், நல்ல மாடாக வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
இது எங்களுக்கு திருப்தி தான்.
அண்ணன்கிட்ட வந்து வாங்கினதுல அங்கேருந்து பர பெரம்பலூர்ல இருந்து வந்து வாங்கினதுல.
அங்கேருந்து வந்த இடத்துல கஸ்டமரை நல்ல முறையில் பாதுகாத்து வாங்கி மாட்டை அனுப்பிடுற வழியும் நல்லா செய்கிறார், திருப்தி திருப்தி செய்கிறார்.
சரிங்க. திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
வணக்கண்ணா.
ஆனா அண்ணன் வந்து ஒன்பது மாடு வாங்கியிருக்கேன்னாப்ல, எப்படிங்க?
ஆமாங்க அண்ணா, அண்ணன் வந்து ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தாரு. அவர் சன்னு வந்திருக்காரு.
சரிங்க.
அவர் சன் மாடு எடுக்கணும்னு வந்திருந்தாங்க. பத்து மாடு கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
ஒன்பது மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. ஒரு மாடு மட்டும் செலக்ட் பண்ண முடியல.
ஓகே.
தெளிவான மாடு இல்லை, நான் அடுத்த பேட்ச்ல எடுக்கும்போது பத்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புதுங்கண்ணா.
சரிங்க.
இப்போ அண்ணன்ட்ட பேசியிருப்பீங்க.
ஆ.
அவங்க பார்த்தீங்கன்னா எதாவது எடுத்து கொடுப்பேன்னு சொல்லியாச்சு.
ஓகேங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா அதுல பாதி இதுல பாதி எடுத்து கொடுத்துருக்கேன். கண்ணு மாடு பாதி, சென மாடு பாதி, நல்ல மாடா குவாலிட்டியா தலைச்சன்னு ரெண்டா நீத்து, அதுக்கு மேல மாடு எடுத்து கொடுக்கல, நல்ல மாடா எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க. சரிங்க. ஆனா அண்ணன் கிட்ட வாங்கினதுல உங்களுக்கு என்ன அளவு திருப்திகரமா அமைஞ்சதுங்க?
எங்களுக்கு வந்த கஸ்டமரை வந்து பாதுகாத்து ரெண்டு மணிலேருந்து எங்களோட நாங்கள் விருப்பப்படுற மாட்டை வந்து அலைஞ்சு வாங்கி கொடுக்கறதுல எங்களுக்கு சந்தோஷம் தான் வருது, திருப்திகரமாக இருக்குது.
ம். ம். சரிங்க. திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. அண்ணன் நாங்கள் கான்டாக்ட் பண்ணதுக்கு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு.
கான்ட்ராக்ட் வந்தவங்களை பாதுகாத்து பத்திரமா அனுப்புகிற முறை வண்டி பிடிச்சி அனுப்புகிற வழி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. நாங்கள் இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்தவங்களுக்கு நல்லா ஒரு பாதுகாப்பு பண்ணி அனுப்புகிறாரு.
கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம மாடு வாங்குறதுக்கு பணம் கொண்டு வந்திருப்போம், எல்லாமே இருக்கும், நம்மளோட சேஃப்டியா இருந்து.
டீ செலவு கூட பண்ணி எங்களை வந்து பாதுகாத்து வர்ற கஸ்டமரை அனுப்புகிறார்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ரொம்ப நன்றி, நல்லா பண்ணுறாரு.
சரிங்க சரிங்க.
வந்து கன்னடனா இங்க இருந்து ஒரு சிந்தாமணி மார்க்கெட்ல இருந்து வந்திருக்காங்க.
ஓகேங்க.
சிந்தாமணிக்கு அவங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்.
ஓகே.
அங்கிருந்து வந்திருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நம்ம எடுக்கிற மாடெல்லாம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியா இருக்குன்ட்டு செலக்டடான மாடு எடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க.
ம். ம். ஓகேங்க.
அங்கேயும் மார்க்கெட் இருக்கு, இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு மாடு ஈரோடு மாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ம். ஓகே.
மூணு மாடு எடுத்திருக்கேன்.
ஓகேங்க. கிளைமேட்ல அடாப்டேஷன் எப்படிங்க?
ஆ தாராளமாக ஆகணும்.
ஆ.
கிளைமேட் இன்னும் தொந்தரவு இல்லை, நல்ல குவாலிட்டியா தான் எடுத்திருக்கு.
ஓகேங்க. ஆ, அண்ணன் கிட்ட பேசலாமா?
ஆ பேசுங்கண்ணா. அண்ணா நீ கன்னடத்துல மாத்தாடு.
ನಮ್ದು ಶಿಡ್ಲಘಟ್ಟ, ಚಿಕ್ಕಬಳ್ಳಾಪುರ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಶಿಡ್ಲಘಟ್ಟ.
ஓகே.
ನಾವು ಇವ್ರದ್ದು ಯೂಟ್ಯೂಬ್ ಅಲ್ಲಿ ನೋಡ್ಬಿಟ್ಟು ಹಸುಗಳು ತಗೊಳೋಣ ಅಂತ ಬಂದ್ವಿ.
ஆ.
ನಾವು ಒಂದ್ ಮೂರು ಹಸು ತಗೊಂಡಿದ್ವಿ. ಇದು, ಅದು, ಅದು ಮೂರು ಹಸು ತಗೊಂಡಿದ್ವಿ.
ஓகே.
ಇದು ಇದು ಎಲ್ಲ ಕರು ಹಾಕಿರೋ ಹಸುಗಳೇ, ಚೆನ್ನಾಗಿದ್ದಾವೆ.
ம். ஓகே. ஆ. ஆ. எவ்வளோ நாளாக வாட்ச் பண்ணுறீங்க?
ಅಣ್ಣ ಯೂಟ್ಯೂಬ್ ಎಷ್ಟು ದಿನ ಸಹ ನೋಡಿದೆ
ನಾ ಯೂಟ್ಯೂಬು ಜಾಸ್ತಿ ಇದರಿಂದ ನೋಡಿದೀವಿ ನಾವು.
ஓ.
ನೋಡಿ ಆಮೇಲೆ ಇವ್ರು ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿ ಆಮೇಲೆ ಬಂದಿದ್ ನಾವು.
சரிங்க. இ- இப்போ எ- எப்படி ரெஸ்பான்ஸ், அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
Super response.
ஆ. Okay. நீங்கள் எப்படி காண்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்க? அங்கே சிந்தாமணி மார்க்கெட் இருக்கு, எப்படி ஈரோடு கருங்கல்பாளையம் காண்டாக்ட் பண்ணி வந்தாலும்?
ನಾವು ಚಿಂತಾಮಣಿ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಹೋಗಿದೀವಿ. ಇಲ್ಲಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಇವಾಗ ಚೆನ್ನಾಗಿ ತಗೊಂಡು.
ಅಣ್ಣ ಆ ಮಾರ್ಕೆಟ್ ಈ ಮಾರ್ಕೆಟ್ ಏನ್ ಡಿಫ್ರೆಂಟ್ ಇದೆ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
ಡಿಫ್ರೆಂಟು, ಪ್ರೈಸ್ ಸ್ವಲ್ಪ ಡಿಫ್ರೆನ್ಸ್.
ஆ.
ಹಸು ಜಾಸ್ತಿ ಬರ್ತವೆ ಇಲ್ಲಿ.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ಅಣ್ಣ ನಿಮ್ ಸ್ಯಾಟಿಸ್ಫೈಡಾ?
ಹಾ, ನಾವು ಸ್ಯಾಟಿಸ್ಫೈ.
சரி சரி. ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. Thanks.
Okay, thank you.